வாத நோய், நரம்பு தளர்ச்சி, சர்ப்பதோஷம், மாதவிடாய் போன்ற பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஜஸ்ட் இந்த கோயிலுக்கு போனாலே போதும். கொல்லிமழவன் என்னும் அரசன் மகளும் தீராத நோயை திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி தீர்த்து வைத்த தலமும் இதுதான். அது மட்டுமல்லாமல் சுந்தரர் திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடப்பெற்ற 62வது தலமாகவும் இது விளங்குகிறது. பார்வதி அம்மன் சிவனை அன்னப்பறவையாக மாறி வழிபட்ட தலமும் இதுதான். அப்படிப்பட்ட தலம் பாலாம்பிகை உடனுறை மாற்றுரைவரதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பே நந்தி பெருமான் உருவத்தோற்றத்தோடு இருக்கிறதும், கருவறைக்குள்ள இருக்க பைரவரும், நாட்டிய கோலத்துல இருக்க நடராஜர், தலவிருட்சமான வன்னி மரம், முக்கியமா பாலாம்பிகையோட தரிசனம்தான். இந்த கோவில் trichy சத்திரத்திலிருந்து 11 கிலோமீட்டர்லையும், மணச்சநல்லூர்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவிலையும் trichy டு சேலம் பைபாஸ்ல இருக்கு.